தம்பி, கவனமா இறங்கி வாடா.
ஓ.
வாட்ச் கவனம்.
ஐயோ ஓம் ஐயா.
குடியூரலுக்கும் நாள் பார்க்க சொல்லி ஒரு பாட்டி சொன்னது, கல்யாணத்துக்கும் இன்னொரு பாட்டி சொன்னது. சரி பார்ப்போம். வியாழன் நல்ல நாள் போல நடக்குது கல்யாணத்துக்கு. பார்த்தால் ஞாயிற்றுக்கிழமை குடியூரலுக்கும் பொருத்தமான நாளாக அமையுது. எனக்கு வந்து காண இல்லை.
ஐயா, ஐயா, நான் கடைக்கு போயா?
வாங்க வாங்க வாங்க. அது கிடைக்காது, விளைக்குமா? சரி சரி, அது விளைக்க இல்லையா? நல்ல நேரம். வாங்க வாங்க, இருங்க இருங்க இருங்க. கையெழுத்த தாங்க பாப்போம். அந்த கையை தாங்க. பிரச்சனை இல்லை, செய்கைகள் எல்லாம் ஒழுங்காக தான் அந்தந்த ஒழுங்கின்படி தான் போய் கொண்டிருக்கிறது. குறிப்பு கொண்டு வந்தீங்களோ?
ஓ ஓ ஐயா.
கொண்டாங்க வா.
இந்தாங்க.
கடும் பிரச்சனை போலான் இருக்குது.
என்னய்யா குண்டை தூக்கி போடுறீங்கள்?
பாப்போம் பாப்போம். தம்பி, உங்களுக்கு ராகு ரணகளத்துல நிக்குது. ஏ ராகுலே எங்கேயும் படிக்கிட்டாங்க.
ராவில தெரிகிறது உங்களால தெரியுது போலடாங்க. இல்ல வேலை மனுஷிய கூட்டிக்கொண்டு வரேன் ஐயா. அப்ப ஐயா பகலில போகலாம் தானே?
பாப்போம் பாப்போம். உங்களுக்கு கேது கடும் கோபத்துல நிக்குது. எந்த கேட்டுண்டாலும் தாண்டி போயிடாதீங்க. சுக்கிரன் உக்கிரத்துல சுத்துது, வியாழன் வில்லங்கத்துல சுத்துது, புதன் சுத்துறது எனக்கு புரியாத புதிராக்குறது.
ஐயா, இந்த சுக்கிரன் சனி செவ்வாய் வியாழன் எல்லாம் அந்த இடத்துல சுத்துவது தான் நான் ஆண்டு அஞ்சிலிருந்து படிச்சுட்டு வரேன். நீங்கள் என்னய்யா புதுசா படிப்பிக்கிறீங்க? என்ன குறிப்பை தாங்க ஐயா, குறிப்பை தாங்க. சும்மா நான் போட்டு வரேன், விடுங்க.
தம்பி, கேது கடும் கோபத்துல நிக்குது, கேட்டு தாண்டி போயிடாத.
ஓ. சும்மா போங்க ஐயா. வந்த இடத்துக்காக வாயில வந்து நான் சொல்லி கொண்டிருக்கிறீங்களா ஐயா? சும்மா
தம்பி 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 தம்பி, இங்க வா, இங்க வா.
ஐயா, ஆண்டு அஞ்சுல இருந்து நான் எதான் படிச்சு வரேன். ஆண்டு 6 ஆண்டு 7 எல்லா கோணலுமே அந்த இடத்துல தான் சுத்தி வந்தது. நீங்க ஏதோ புதுசு புதுசா சொல்லி நிக்கிறீங்க. சும்மா போங்க ஐயா.
தம்பி, கேது கடும் கோபத்துல நிக்குது, திரும்ப திரும்ப சொல்றேன், கேட்டுக்கங்கால போயிடாத.
ஓ ஐயா சும்மா இருங்க ஐயா, சும்மா. உங்கள்கிட்ட வந்தேன் பேர் நான். கேது கோவமா நிக்குது, கேட்டு தாண்டி போண்டாமனு சொல்லி கொண்டு நிக்குது, பயமா கிடக்கு. இந்த கேட்டை தாண்டி போனான்னு சொன்னது. ஐயோ போனா என்ன நடந்தாலும்.
தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது.
தம்பிடே, என்ன செய்யற? என்ன செய்யற?
ஐயா, நீங்களாம் சொன்னீங்களா ஐயா, கேட்டு கடும் கோபத்துல நிக்குது, கேட்டு தாண்டி போனான்னு சொல்லி. அதான் மதில் வாங்கி போறேன் ஐயா.
எந்த வீட்டு கேட்டு இல்ல, உந்த வீட்டு கேட்டு தான் தாண்டி போனான்.
என்னய்யா? ஐயோ, எந்த உயரத்துல ஐயா கேட்டு முதல்ல கட்டி வச்சுக்கிறீங்களா? ஐயோ, உங்கால தங்கையெல்லாம் மிஞ்சாலும் தங்கையெல்லாம் பயமா கிடக்கு ஐயா. ஐயா ஐயா, ஐயா, அந்த ஏணி எப்படி ஐயா? ஐயோ, ஏணி எப்படி ஐயா? ஐயா, ஏணி எப்படி ஐயா? ஏணி எப்படி ஐயா? ஐயா, ஏணி எப்படி ஐயா?
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.
தம்பி, கவனமா இறங்கி வாடா.
ஓ
பாட்சியோட கவனம், பாட்சியோட கவனம், கவனம் கவனம்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.